எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் NK. Welcome to samosamookka. Tamil பேசும் அனைவருக்கும் மீண்டும் ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, indian2 உடைய ரிவ்யூ. indian2 ஓட ரிவ்யூ நான் ஏன் போடுறேன் அப்படின்றது காரணம் என்னன்னா, indian1 நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. indian1 உடைய சுருக்கமான ஒரு விஷயம் என்ன சொல்ல போறாருன்னா, நாட்டில் இருக்க எல்லா குறைகள், லஞ்சம் வாங்குறது, அது இது எல்லாத்தையுமே பற்றி தான் பேசியிருப்பாங்க. அந்த படம் பர்சனலாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். 97ல் சம்திங் ஏதோ வந்ததுன்னு நினைக்கிறேன், 98ன்னு நினைக்கிறேன். இப்போ ரீசெண்ட் டேஸில் தான் ஒரு 3-4 இயர்ஸ் பேக் தான் நான் அந்த படம் பார்த்தேன், பார்ட் 1. ஸோ எனக்கு அந்த படம் வந்து ரொம்பவே பிடிக்கும். அது மேலே வந்து ரொம்ப ஒரு பற்று. சங்கர் சார் மூவி அப்படின்னாலே நார்மலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை தவிர்த்து அந்த படத்து மேலே ஒரு தனி ஒரு பற்று என்ன அப்படின்னா, கரெக்டாக இருக்கணும் ஒவ்வொரு குடிமகன்களோ அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதோடைய பார்ட் 2 26 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்றத வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டடாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இந்த ஒரு படம் வந்து நிறைய தடைகள் தாண்டி தான் இந்த படம் வந்திருக்கு. ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாரு சங்கர் சாராக இருக்கட்டும், ப்ரொடியூசர், ஓவரால் அதில் ஆக்ட் பண்ண எல்லாருமே சரி. நிறைய ஆக்சிடென்ட் நடந்தது அந்த படத்தில். ஸோ அதை எடுக்க விடாத கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய தடைகள் வந்தது. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு பார்ட் 2 வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ நான் பார்த்துட்டு வரேன். படம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படம் வந்து முழுக்க முழுக்க என்னை சாட்டிஸ்ஃபைட் பண்ணுச்சா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஆனால் பார்ட் 3 வந்து அந்த ஒரு வெயிட்டிங், ஒரு கூஸ் பம்ப்ஸ் இருக்குது. என்னை சாட்டிஸ்ஃபைட் பண்ணாததுக்கு ரீசன் என்னன்னா, சங்கர் சார் மூவி மாதிரி இது இல்லாத மாதிரி எனக்கு தெரிஞ்சது பர்சனலாக. Because நான் அப்புறம் யோசிச்சேன், ஏன் அப்படி இல்லை, ஒருவேளை நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி FDFS வந்து சங்கர் சார் மூவி பார்க்கறனால, தேட்டரில் பார்க்கறனால அப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் தெரியல. ஆனால் கமல் சார் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு பயங்கர கூஸ் பம்ப்ஸாக இருந்தது. ஒவ்வொரு சீன்ஸுமே சரி ரொம்ப அழகாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. கதையை வந்து சித்தார்த் சாரை வச்சு தான் மூவ் பண்ணுறாங்க. பட் ஆனால் இருந்தாலும் இது நீங்கள் தேட்டரில் தான் போய் பார்க்கணும். அப்புறம் எல்லாத்தையும் நான் சொல்ல முடியாது, தேட்டரில் போய் பாருங்கள். இதோட சுருக்கங்கள் என்ன அப்படின்னா, மறுபடியும் வராரு தாத்தா வராருன்னு அதுக்கு தான் பாட்டு எழுதுனாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வராரு வந்து என்னென்ன நடக்குது அப்படின்றது தான் கதை முழுக்க. ரொம்பவே அழகாக கொண்டு போயிருந்தாங்க. ரொம்ப யூனிக்காக இருந்தது பார்க்கறதுக்கு. சில ஷார்ட்ஸ்லாம் வந்து வாவ் அப்படின்ற மாதிரி இருந்தது. சங்கர் சார்னாலே சும்மாவே சொல்ல முடியாது, அது வந்து பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில சீன்ஸ்லாம் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டத்தின் ஒரு உச்சக்கட்டத்தில் போய் எடுத்திருக்காரு. ரொம்பவே நல்லா இருந்தது. சாட்டிஸ்ஃபைட் பண்ணாததுக்கு ரீசன் என்னன்னா, கதை முடியலை, அதனால என்ன சாட்டிஸ்ஃபைட் பண்ணலை. ஆனால் அதை முடிக்கிறப்பயே ஒரு விஷயம் இருக்குது, நீங்கள் தேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த indian2 உடைய என்னுடைய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்த அளவுக்கு இதில் இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா ஒரு படம் வந்து பார்ட் 1 வந்து என்னை ரொம்ப வந்து பாதிக்க வச்சது, இந்த படத்தில் வந்து இவ்வளோ ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்காங்களே அப்படின்னு யோசிச்சது. ஏன்னா மோஸ்ட்டாக நம்மளோட வீடியோஸ் எல்லாமே வந்து சில மாற்றங்கள் கொண்டு வரணும், அந்த மாதிரி தான் வந்து நம்மளுடைய வீடியோஸும் இருக்கும். ஸோ அதை பொறுத்து தான் இந்த கதையும் இருக்குது. இந்த கதையில் வந்து நடுவில் ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, சிக்னலில் நிற்கிறீங்களா, ஹெல்மெட் போடுறீங்களான்னு கேட்குறாரு. அதெல்லாம் அப்படியே பார்க்குறப்போ ரொம்ப வியப்பாக இருந்தது. ஏன்னா எவ்வளோ பெரிய ஒரு டேரக்டர் வந்து சின்ன சின்ன விஷயங்களை நுணுக்கமாக வந்து சில சில டைலாக்ஸ்லாம் இருக்குது, நுணுக்கமாக அந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் அதில் போட்டு ரொம்ப அழகாக கொண்டு போயிருந்தாங்க. ஆடியன்ஸ் நான் படம் முடிச்சு நான் இப்படி எழுந்து வரப்போ பார்க்குறப்போ எல்லாரும் பார்த்தா ஒரு கன்ஃபியூஸ்டில் இருக்கிறாங்களா சந்தோஷத்தில் இருக்காங்களே தெரில. ஆனால் கமல் சார் காட்டுற ஒவ்வொரு ஃப்ரேமும் பயங்கர எப்படி இருந்தது, பயங்கரமாக இருந்தது. ஏன்னா இப்போ இந்த காலத்து ட்ரெண்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் வந்து அஜித், விஜய் சார், அப்புறம் இப்போ ரீசெண்ட் ட்ரெண்டில் இருக்கவங்க சூர்யா சார் எல்லாருமே சரி. பட் ஆனால் இவர் கமல் சார் உலக நாயகன் அப்போத்துலேருந்து நடிச்சிட்டு வர்றாரு, எம்ஜிஆர் கூட நடிச்சிருக்காரு. அவருடைய ஃபேன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் பழைய ஆளுங்க இருப்பாங்க. நான் இன்னைக்கு போய் தேட்டரில் பார்க்குறப்பையும் அங்கே பேனர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப பழைய ஆளுங்க அவங்க தான் இருந்தாங்க. பட் மோஸ்ட்டாக அந்த யங்ஸ்டர்ஸ் அப்படிலாம் யாருமே இல்லை. ஆனால் நான் வந்து தேட்டரில் நான் தான் ரெண்டாவதாக போனேன். எனக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார், நான் தான் ரெண்டாவதாக போனேன். காலியாக இருந்தது. 9 o'clock show, but 8:30க்கே நான் போயிட்டேன். போனால் யாருமே இல்லை. அப்புறம் ஹாஃப் அன் ஹவரில் படம் பயங்கரமாக கூட்டம் எல்லாம் வந்துருச்சு. படம் வந்து எப்படி சொல்கிறதுங்க, ஒரு ஜாலியாக போனேன் நான். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சங்கர் சார் மூவினா ஃப்ரேம் பை ஃப்ரேம் எனக்கு பிடிக்கும். அது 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 அந்த ஃப்ரேமில் வந்து ஒரு நார்மல் ஷார்ட்ஸ், இப்போ பிரம்மாண்டம்னா ஃபுல் பிரம்மாண்டம் காட்ட முடியாது, நார்மலாக ஏதோ ஒரு ஆஃபீஸ் செட்டப் காட்டினா கூட அது சங்கர் சார் மூவி அப்படின்னு பார்க்குறப்போ எனக்கு ஒரு சந்தோஷம் அப்படியே இருந்துக்கிட்டே இருந்தது படம் ஸ்டார்டிங் டு எண்டு வரைக்கும். ஓவரால் படத்துடைய ரிவ்யூ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இந்திய குடிமகன் எப்படி இருக்க வேணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து மெயினாக கொண்டு போன சப்ஜெக்ட் அதுதான். அதுக்குள்ளே நிறையா வந்து ட்விஸ்ட் இருக்குது, நிறைய எமோஷ்னல்ஸ் இருக்குது, நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்குது. படம் கூட ஒரு லிங்க் எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்தது. FDFS பார்க்குறப்போ இன்னும் சூப்பராக இருந்தது. ஏன்னா நம்ம தான் இல்லை, indian 2 ஃபுல்லாக அது ஆர்கனைஸ் பண்ணி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் முதல் முறையாக நம்ம பார்க்குறோம். இப்போ என் பின்னாடி நான் வந்து என் ஒரு கூட்டத்தோடு தான் பார்க்குறேன் அப்படின்னு இல்லாமல், இப்போ நான் என் பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பார்க்குறப்போ இப்போ அந்த படம் ரிலீஸ் ஆகி ஃபஸ்ட்டு நான் பார்க்குறேன்ப்பா அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோடு பார்த்தேன். ரொம்ப அழகாக கொண்டு போயிருந்தாங்க. அதோடைய கனெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. பட் indian 3 2025 release ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் முடிக்கிறாங்க. ஸோ 25 மேபி ஜானில் கூட ரிலீஸ் ஆகலாம், ஃபெப்பு எப்போ வேணால். பட் indian 3யோட ஒரு அது எண்டுலாம் ஒரு பயங்கர ஒரு விஷயம் காமிச்சாங்க. அதெல்லாம் நீங்கள் தேட்டரில் போய் பார்த்தா தான் வந்து செம்மையாக இருக்கும். ஏன்னா நானே எதிர்பார்க்கல, படம் முடிஞ்சிச்சு அப்படின்னு நினச்சி பார்த்தா அப்புறம் ஒரு சூப்பராக இருந்தது. ஸோ அந்த சர்ப்ரைஸ் எல்லாமே நீங்கள் தேட்டரில் போய் பார்க்குறப்போ ஒரு கூஸ் பம்ப்ஸ் இருக்கும். ரொம்ப அழகாக கொண்டு போயிருந்தாங்க. ஓவரால் வந்து நம்மளுடைய நாட்டில் நம்மக்கிட்ட இருக்க பிரச்சனை லஞ்சம்ன்றது வந்து ஒரு பெரிய லெவலில் பார்த்தாலும் நம்ம ஒரு இந்தியனா ஒரு குடிமகனா நம்ம சட்டத்தை ஃபாலோ பண்ணுறோமான்னு கேட்டால் நிறைய விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறது இல்லை. எக்ஸாம்பிளுக்கு ஹெல்மெட் போடுறது இல்லை, பைக்கில் மிரர்ஸ் வைக்கிறது இல்லை, அப்புறம் சிக்னல் போட்டாங்கன்னா அந்த ஜீப்ரா லைனுக்கு முன்னாடி இருக்க அந்த லைன் கோடுக்கு முன்னாடியே நம்ம போய் நிற்கிறது இல்லை, ஜீப்ரா லைனை தாண்டி போய் நிற்கிறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. திரும்புறப்போ இண்டிகேட்டர் போடுறது கிடையாது. ஆட்டோக்காரங்க நினச்சா எப்போ வேணால் அவங்க அப்படியே சவாரி கை போட்டால் அப்படியே நிறுத்திடுறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து வந்து சொல்கிற கதை தான். அதனால தான் நான் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக பார்த்தேன். ஸோ படத்தை நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லா பீப்புள்ஸும் பார்க்கலாம். இது வந்து அடல்ட் கண்டென்ட் அப்படி இப்படின்னு சொல்ல முடியாது. எல்லா ஃபேமிலியோட கூட போய் பார்க்கலாம். ஸோ ரொம்ப ஒரு நல்ல மூவி. 3க்காக waiting. So thank you so much இந்த வீடியோ பார்த்ததுக்கு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.